ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். 2024 செகண்ட் ரவுண்ட் கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து கிட்டத்தட்ட நிறைவடைந்து விட்டது. சொல்லப்போனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 20ஆம் தேதியோட நீங்கள் வந்து காலேஜில் போய் ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், போய் ரிப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. ரிப்போர்ட் பண்ணல அப்படின்னா, அதாவது அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுத்துருப்பீங்களா கரண்ட் அலாட்மெண்ட்டு, அவங்கள வந்து 20ஆம் தேதிக்குள்ளே போய் 5 மணிக்கு உள்ளே போய் ரிப்போர்ட் பண்ணியிருக்கணும் சம்மந்தப்பட்ட காலேஜில், உங்களுக்கு கிடைச்ச காலேஜில். அப்படி இது நீங்கள் ரிப்போர்ட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் இந்த காலேஜில் சேர விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க. நீங்கள் இந்த ரவுண்டை விட்டு வெளியே போயிடுவீங்க. நீங்கள் அடுத்த ரவுண்ட் போகவே முடியாது. ஓகேங்களா? இது ஒரு அப்டேட். அண்ட் அடுத்ததான் 23ஆம் தேதி காலையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்செப்ட் அண்டு ஜாயின் கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சீட் கிடைச்சது, காலேஜ் எடுத்துக்குவாங்க. அப்வேர்டு கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா? அப்வேர்டு கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி காலையில் உங்களுக்கு சீட் வந்து எந்த காலேஜில் கிடைச்சது, அப்வேர்டில் ஏதாவது ஒரு காலேஜ் கிடைச்சதா இல்லை அதே காலேஜிலே கிடைச்சதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும் 23ஆம் தேதி காலையில். இது ஒரு ப்ராசஸ். ஓகேங்களா? அதே மாதிரி தேர்ட் ரவுண்டு ப்ராசஸ், மூணாவது ரவுண்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சீட் மேட்ரிக்ஸ் பார்க்கணும். ஜென்ரல் அகாடமிக் சீட் மேட்ரிக்ஸ் வந்து உங்களுக்கு ரவுண்டு 2 முடிஞ்சதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதே 23ஆம் தேதி. அதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃப்டர் ரவுண்ட் 2 அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் 2க்கு அப்புறம் எந்தெந்த காலேஜில் எவ்வளோ சீட்ஸ் வந்து க்ளோஸ் ஆச்சு அப்படிங்கிறதும், என்ன கம்யூனிட்டியில் சீட்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதும் உங்களுக்கு இந்த இடத்துல தெரிய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உங்களுக்கு 7.5ல் 7.5 ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் 2க்கு அப்புறம் இந்த இடத்துல ரவுண்ட் 2ன்னு வந்துடும். ரவுண்ட் 2க்கு அப்புறம் 23ஆம் தேதி காலையில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? நீங்கள் எதை பார்த்துட்டு ஒரு நாள் உட்காந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. எந்த காலேஜில் எவ்வளோ சீட்ஸ் இருக்குங்கிறத ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதில் எது டாப் காலேஜ் அப்படிங்கிறத ஆர்டர் வைஸ் பண்ணி நீங்கள் சாய்ஸஸ் வைக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு 23, 24, 25 இந்த 3 நாளும் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும். தேர்ட் ரவுண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதிகமான ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரவுண்டில் தான் கலந்துக்கிறாங்க. ஓகேங்களா? முக்கியமான விஷயம், கொஞ்சம் அப்டேட்டாக இருங்க. நல்ல காலேஜஸாக சாய்ஸில் வைங்க. ஒரு 110 கட் ஆஃப், 100 கட் ஆஃப் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப பெரிய காலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனை உடச்சிருங்க. சரிங்களா? கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஏற்கனவே 170 கட் ஆஃப் இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கும் 160 கட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு பெரிய காலேஜில் சீட் கிடைக்காம தான் போயிருக்கு. ஓகேங்களா? அது மாதிரி எல்லாருமே கம்ப்யூட்டர் ரிலேட்டடான கோர்சஸே எடுக்கிறீங்க அப்படின்னா யாருக்கு சீட் இருக்கும் சொல்லுங்கள்? யாருக்கு சீட் கிடைக்கும்? கம்ப்யூட்டர் சம்மந்தமாகவே எடுத்தீங்க அப்படின்னா, ஒரு மெக்கானிக்கல் ட்ரிபிள் இ சிவில் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய காலேஜில் சீட் கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த core subject mechanical, civil, triple எல்லாம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தீங்கன்னா யாருக்கு சீட் கிடைக்க போகுது சொல்லுங்கள்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கைடன்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் 185 கட் ஆஃப் எடுத்த பையனை கொண்டு போய் ஒரு தரமட்டமாக இருக்கிற காலேஜில் அலாட்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ப்ராசஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் தெளிவாக இருந்துக்கோங்க. எல்லாம் ஏமாத்துற வேலை இங்கே நிறைய நடக்குது. கொஞ்சம் தெளிவாக இருந்து சரியாக ஒருத்தர் கைட் பண்ணுறாங்களா, அந்த அப்படியே கைட் பண்ணாலுமே சாய்ஸஸ்லாம் கரெக்டாக வைக்கிறாங்களா, நம்மளை கேட்டு லாக் பண்ணுறாங்களா, அது மாதிரி பார்த்து பண்ணுங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி வைங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.